Hi friends, welcome to akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீடே மணக்க மணக்க டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான கருவேப்பிலை சாதம் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். அது ஒன் பாட் ரெசிபிங்க. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதிக டைம் எடுக்காது, ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. இல்லாட்டி நீங்கள் இதை சாப்பாட்டு அரிசியிலே செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு முறை அலசி தண்ணியை வடிகட்டிட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாவை ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 10லேருந்து 15 உரிச்ச பூண்டு சேர்த்து கொஞ்சம் செவர வறுத்துக்கங்க. கடலைப்பருப்பும் செவந்து வரணும், பூண்டும் லைட்டாக செவந்து வரணும். இந்த அளவுக்கு செவந்து வறுபட்டதும் இதோட சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 3 பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி ஓரளவுக்கு வதங்கினதும் இதோட 2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசிட்டு உலர்த்தி எடுத்து சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் எண்ணெயிலே வதக்கிக்கங்க. இது மாதிரி வதங்கி லைட்டாக சுருண்டு வரணும். இப்போ இதோட சின்ன துண்டு புளி சேர்த்துக்கங்க. ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய், ஒரு 2 பத்த தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விடுங்க. அப்படியே கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா மைய திக்காக அரைச்சி எடுத்துக்கங்க. அதிக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு திக்காகவே அரைச்சி எடுத்துக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணிக்கலாம். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் இதோட சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதே பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து வதக்கிக்கலாம். டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து வதக்கிக்கங்க. இது மாதிரி தக்காளியும் வதங்கி வந்ததும் இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் masala விழுத சேர்த்துக்கங்க.
மிக்ஸி ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வயிச்சு விட்டு சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் கரம் masala பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கங்க. நம்ம ஏற்கனவே மசாலாலாம் வறுத்து அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். இதில் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் masala பொடி தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். லைட்டாக இது மாதிரி எண்ணெயில் கலந்த பிறகு இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நான் மிக்சர் ஜார்லேயே அலசி ஊற்றிக்கிறேன். 1 கப் அரிசி எடுத்தோம். அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி. பாஸ்மதி ரைஸுன்றதுனால நான் 1.5 கப் அளவுக்கு வச்சுருக்கேன். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசின்னா 1க்கு 2 தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்ததும் ஊற வச்ச அரிசியை தண்ணீர்லேருந்து ஒட்டை வடியை விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கங்க. இந்த டைமில் உப்பு பத்தாட்டி கூட கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கங்க. ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 3 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே வீடே மணக்குங்க. பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வரும். அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிடுத்து. மசாலாலாம் அரைச்சி செஞ்சதுனால டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து விடலாம். மதியம் லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாங்க. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான ஹெல்த்தியான லஞ்ச் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.